சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்று விலை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துட்டு வரீங்க. ஆடி மாதன்றதுனால தரமான ஆட்டு கிடாக்கள் நிறையா வந்திருக்குது, பார்க்கலாம். வெள்ளாடு ஸ்டார்டிங்லேயே ஒரு சூப்பரான தாடி வச்சு ஆடி ஒன்று இருக்கு, கெடா. ஆ வணக்கம்ண்ணா, ஒரு தரமான கடை எடுத்து வந்திருக்கீங்க.
வணக்கண்ணா.
இது பல்லுண்ணா?
ஆறு பில்
ஆறு பல்லு. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறீங்க. எத்தனை கிலோ வரும்ண்ணா தோராயமா?
முப்பது முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ வரும். ஓகே. ஆடி மாதம் அந்த கருப்பாடுக்கு எப்பவுமே கொஞ்சம் ரேட் இப்போ கூடுதலாக தான் இருக்கும், ஏன்னா டிமாண்டு ஜாஸ்தி இந்த மாதம். ஃபைனல் ரேட் எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
இருபத்தி நாலு வந்தால் கொடுத்துறோம்.
இருபத்தி இருபத்தி நாலாயிரம் வந்து ஃபைனல் பண்ணுறீங்க.
நாலு.
நன்றிண்ணா. தம்பி வணக்கம்.
ஆயிண்ணா.
ரெண்டு குட்டி வாங்கிட்டு வந்தீங்களா? வளர்ப்பு குட்டி.
ஆமாண்ணா, வளர்ப்புக்கு கடா குட்டிண்ணா ரெண்டுமே.
கடாய் குட்டியா பட்டு குட்டியா? ரெண்டு கடாய் குட்டி.
ஆ,
எவ்வளோக்கு வாங்குனீங்கம்மா?
ரெண்டு குட்டியும் மூணாயிரம் வாங்கண்ணா.
மூணாயிரத்துக்கு வாங்குனீங்களா?
ஆமாண்ணா.
எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க நாலாயிரம் சொன்னாங்கண்ணா, பேசி மூணாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
நாலாயிரம் சொன்னாங்க, மூவாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆண்ணா.
குட்டி நல்லா தெளிவாக காட்டுங்க.
ஆண்ணா, ஆண்ணா, ஆசைக்கு வளர்ப்புக்கு வாங்கியிருக்கு.
அப்படியா?
ஆண்ணா.
ஓகே. தம்பி, இது செம்மறி ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், இது ஏழாயிரம்.
எவ்வளோக்கு வாங்குனீங்க? ஏழாயிரத்துக்கு வாங்குனீங்களா? அவங்க எவ்வளோ சொன்னாங்கம்மா?
எட்டாயிரம் சொன்னாங்க.
எட்டாயிரம் சொன்னாங்களா?
எந்த டிவின்னு இது?
ஓகே, வாழ்த்துக்கள். அந்த ரெண்டு ஆடு சென ஆடாண்ணா?
ஆ சரி,
சென ஆடு ரெண்டு சென ஆடு. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
பாஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம். இதுக்கு முன்னாடி குட்டி போட்டிருக்காண்ணா?
ஆ போட்டுக்குது.
ஓகே. இது எத்தனாவது ஈத்து குட்டி?
ரெண்டாவது ரெண்டாவது மூணாவது.
இது மூணாவது ஈத்து குட்டி. ஸோ பதினஞ்சாயிரம் சொல்கிறாரு ஜோடி. அண்ணா ஃபைனலாக எவ்வளோ சொல்லுவீங்கண்ணா? ஃபைனலாக பதினாலு வந்தால் கொடுத்துடலாம்.
ஆ பதினாலு வந்தால் கொடுத்துடலாம்.
ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணுவார்.
வாண்ணா.
பதினாலாயிரம் வந்து ஃபைனல் பண்ணுறாங்க. ஒரு ரூபாய் கம்மி பண்ணுறாங்க. நன்றிண்ணா. இங்கே தரமான ஒரு கெடா எடுத்து வந்திருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. எவ்வளோ சொல்கிறாரு விலை? அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஒரு சூப்பர் தரமான கெடா எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம், இது ரெண்டு பல்லு கடா.
இது எத்தனை பல்லுண்ணா? ரெண்டு பல்லு கெடா.
ஆமாம்,
ஓகே, எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
இருபத்தி ஆறாயிரம்.
இருபத்தி ஆறாயிரம் சொல்கிறீங்க. அண்ணா இது எத்தனை கிலோ வரும்ண்ணா?
முப்பது கிலோ வரும் கடா.
முப்பது கிலோ வரும்.
வரும், கறி மட்டும் முப்பது கிலோ வரும்.
கறி மட்டும் முப்பது கிலோ வரும்.
உயிரோட எடை போட்டிங்கனாக்கா.
இந்த ஆடி மாதம் இந்த மாதிரி கருப்பாட்டுக்கு வந்து மதிப்பு ரொம்ப கூடுதலாக இருக்கும் மற்ற ஆடை விட.
ஆமாம், கருப்பாடுக்கு ஆடி மாதம் கருப்பாடு தான் வேண்டுதலுக்காக வெட்டுவாங்க.
சரி, ஓகே ஓகே ஓகே.
அதனால் கருப்பாட்டுக்கு மதிப்பு அதிகம்.
ஆமாம், அதுவும் நல்ல தரமாக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. எந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரீங்கண்ணா?
இது வந்து ராணிப்பேட்டிலேருந்து தான் எடுத்துன்னு வரோம்.
ஓகே ஓகே. சரி, ஃபைனல் ரேட் என்ன சொல்கிறீங்க?
ஃபைனல் ரேட்டு இருபத்தி நாலு ரூபா வந்தால் முடிச்சுக்கலாம்.
இருபத்தி நாலு வந்தால் ஃபைனல் பண்ணுறீங்க.
இருபத்தி நாலு வந்தால்.
இன்றைக்கி கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. ஆடும் அதிகமாக சேர்ந்துருக்கு. என்ட்ரன்ஸ்லேயே சரியான கூட்டம், உள்ளே நுழையவே முடியல. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நமக்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதுவே பெரிய சந்தோஷம். ஸோ அதில் வந்து வளர்ப்பு ஆடை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த இடத்துல நின்று விலை பேசுறதுக்கான வாய்ப்பே குறைவாக இருக்குது. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற இடத்துக்கு போய் பார்க்கலாம். இது எவ்வளோம்மா சொல்கிறீங்க ஆடு? முப்பத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறீங்க. அண்ணா வணக்கண்ணா.
ஆ சொல்லுங்க.
இந்த கெடா எடுத்து வந்திருக்கீங்க, எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
முப்பத்தி ரெண்டாயிரம் சொன்னேண்ணா.
முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறீங்க. பல்லுண்ணா?
ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லு. எத்தனை எத்தனை கிலோண்ணா வரும்?
முப்பது கிலோ வரும்ண்ணா தாராளமாக.
முப்பது கிலோ வரும். லாஸ்ட்டாக ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க?
ஃபைனல்னா கேட்கறத பொறுத்து கொடுப்பேண்ணா. கட்டுப்படி ஆனால் கொடுப்பேண்ணா.
எவ்வளோ கட்டுப்படி ஆகும் தோராயமா?
ஒரு இருபத்தேழு ரூபா வந்தால் கொடுத்துருவோண்ணா.
பதினெட்டாயிரம் தான் பாரு, இல்லை வேணாம்.
அது போல வேலி போட்டுக்கணும், வேலி போட்டு
நோ வேலி போலண்ணா, ஊர்ல யாரும் விட மாட்டேங்கிறாங்க.
பதினெட்டாயிரத்தி ஐநூறு ஃபைனல் சொல்கிறாரு.
பதினெட்டாயிரம் நான் எத்துக்கு துட்டாக தெரியும். இப்போ உனக்கு உன் மனுஷன் சொல்லு, எத்தனை கிலோ வரணும்?
ஆ பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா பாருண்ணா கடைசி. இல்லை உண்ணா
பதினெட்டாயிரம் எத்தனை கிலோ வரணும்? நீயே சொல்ல, நீயே சொல்ல.
நாயா இருபத்தஞ்சு கிலோ குறையாதுண்ணா இது.
எதுதா ஏதோ அவ்வளோலாம் வியாபாரம் இல்லை, சும்மா நேரத்துக்கு தான்றது சொல்லிவிடு.
இது நான் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா பாரு.
என்ன வியாபாரம் வேணாம், ஏதோ வாங்கணும்னு நினச்சிட்டு வாங்கினேன், அவ்வளோதாங்கண்ணே. சும்மா நேரத்துக்கு வியாபாரம் இல்லை. அவ்வளோ இது சொத்து இருந்தால் கூட நீ சொத்து இருந்தால் கூட நீ சொன்ன சரி போனன்றுவான். சொத்து இல்லை விடு.
இருபது பொருள் தானே.
ம் என்ன இப்போ இது எவ்வளோ வந்துடும்? இந்தா ரெண்டு
நான் பணம் எல்லாரும் பணத்தை கட்டி ஓடுறாங்க. விலை தீருந்தா ஓட்டி போ.
அதெல்லாம் பன்னெண்டு அது சொல்கிறது என்ன இது புடியா?
ஆ பதினெட்டாயிரம் கம்மி இல்லை, நீ ஒன்னா வாங்கி விட்டுரு. அவ்வளோ மேலே போயிடணும்.
என்ன இது என்ன
நீங்கள் எவ்வளோ கேட்டிங்களா?
பதினாறு கேட்டு பதினேழு கேட்டு பதினேழு கேட்டேண்ணா.
ஆ
அவர் பதினெட்டாயிரம் ஓட்டி போன்றாருண்ணா.
Okay okay.
அவரு இருபதாயிரம் சொல்லி பதினெட்டாயிரம் சொல்கிறார் லாஸ்ட்டு. விடுபோ.
நான் பதினெட்டாயிரத்தி ஐநூறு வேணா பதினாறுல உண்ணா.
பதினெட்டாயிரத்தி ஐநூறு சொல்கிறார் ரேட்.
இல்லை இல்லை நீர் இல்லைண்ணா, நீர் இருந்தால் கூட இதெல்லாம் நீர் இல்லைண்ணா. கெடா கெடா நீர் இல்லை போனா
நான் இருபத்தி தானா இருபது பொருள்ண்ணா, இருபது பொருள் எதனா பால்ட்ட ஓட்டி பாரு, எதனா பார்த்துக்கோ.
என்ன பால்ட்டு? என்ன நீர் இருந்தால் தானே.
இந்தா ஓட்டி கூட பார்த்து இருபது பா இருபது பொருள் தான்.
நான் நீர் இல்லாததுக்கு என்ன இதுன்றா? நீர் இல்லாத கெடாக்கு அவ்வளோ காசு கட்டி நான் எடுத்து மூடி தானண்ணா.
இல்லை உண்ணா பரவாயில்ல, இருபது உண்ணா.
ஆ என்ன
ஓ கம்மி ஆகாதண்ணா, நீ எம்மா கடை கம்மி ஆகாதண்ணா. நான் வாங்க முன்னு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. என்னையா என்னையா நீ?
என்ன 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 ஓ எவ்வளோ நான் சுப்பா என் ஊர்ல நான் வந்து வைக்கிறாங்க.
ரெண்டு
நம்மளது எந்த ஊருண்ணா?
படிமாகண்ணா
ரெண்டு நாலு
நீங்கள் வியாபாரியா விவசாயினா? நீங்கள் வியாபாரி.
வியாபாரி தானா, எல்லா விவசாயி எல்லாமே பண்ணணும்.
எவ்வளோ இருக்கா? ம்.
நான் கெடா வாங்கியிருக்கீங்க, கருப்பு கெடா.
ஆ பல்லு போடல.
இதே பல்லுண்ணா? இன்னும் பல்லு போடல. சூப்பராக இருக்கு பாருங்க கெடா. எவ்வளோக்கு வாங்குனீங்கண்ணா?
இருபத்தி ரெண்டு சொல்லு, இரு இருபத்தி ரெண்டு சொல்லு, இருபது ஐநூறு.
இன்னும் கொஞ்சம். ஆ Okay okay okay. இப்போ எதுனா சாமிக்கு வாங்க எடுத்துகிட்டு போகிறீங்களா?
இல்லை, ஆட்டுக்கு வளர்க்குறது.
Okay okay okay. எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் பரணமுல்லேருந்து வரோம்.
ஆ அவங்க ஸ்டார்டிங் எவ்வளோ சொன்னாங்கண்ணா? ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. நீங்கள் முடிச்சது இருபதாயிரத்தி ஐநூறு. இருபத்தி அஞ்சாயிரம் சொல்லி இருபதாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க கெடா. ஓகே.
இருபத்தாறு சொன்னாங்க, பத்தொம்போதுக்கு பிடிச்சேன்.
ஆ பத்தொம்பதாயிரத்துக்கு வாங்குனீங்க.
ஆமாம்,
பல்லுண்ணா? பல்லு பல்லு
பல்லு பார்க்கல.
ஆ ஓகே, நன்றிண்ணா. ஸோ இது பத்தாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க? பதிமூணாயிரம் சொல்லி பத்தாயிரத்தி ஐநூறுக்கு வாங்குனீங்களா? ஓகேண்ணா. கடாக்குட்டி.
ஸோ ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க. ரெண்டு கெடாவா?
ஆமாண்ணா, ரெண்டு கடை தாண்ணா.
ரெண்டும் கெடா குட்டி வாங்கியிருக்கீங்க. எவ்வளோக்கு வாங்குனீங்க?
மொத்தம் பதினொன்று எழுநூறுண்ணா.
எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க பதினாறு சொன்னாங்கண்ணா.
பதினாறு சொன்னாங்க.
ஆமாம்,
எங்கே எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் பொன்னைண்ணா.
பொன்னை.
பொன்னை.
பொன்னையிலேருந்து வரீங்க. பதினொன்று ஐநூறுக்கு வாங்குனீங்களா?
பதினொன்று எழுநூறு.
ஏழ்நூறு. பதினொன்று ஏழ்நூறுக்கு வாங்கியிருக்கு. ஸோ பொன்னையிலேருந்து வந்துருக்குறாங்க. ரெண்டு கெடா குட்டி வாங்கியிருக்காங்க. வளர்ப்பு கடை நல்லா தரமாக இருக்கு. ஃபைனல் பண்ணிட்டாங்க. பதினொன்று ஏழ்நூறுக்கு வாங்குனீங்க.
ஆமாண்ணா, பதினாறு.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க ஃபர்ஸ்ட்டு? பதினாறு சொன்னாங்க. பதினொன்று ஏழ்நூறுக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஓகே, வாழ்த்துக்கள்.
ஓகே.
ஏழாயிரத்தி ஐநூறு. ஆ ஸோ ஒரு ஆடு வந்து ஏழாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க. லாஸ்ட் லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க? லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க? அதான் ஃபைனலா? ஆறாயிரத்தி ஐநூறு. ஆறாயிரத்தி ஐநூறு ஃபைனல் பண்ணுறாரு. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா நம்ம பேர் எந்த ஊர்ண்ணா?
குப்பம் நம்பர் ரெண்டு குப்பண்ணா, ராணிப்பேட்டை மாவட்டம்.
ஓகே அண்ணா, இப்போ தரமான ஒரு கடை எடுத்து வந்திருக்கீங்க.
திம் ஆமாண்ணா.
எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
இது பதினேழா பதினேழு வந்தால் குத்துறேண்ணா.
பதினேழு ஃபைனல் பண்ணுறீங்க.
பதினேழாயிரண்ணா கொடியாடு.
இங்கே இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா?
அவங்க பதினாலு கேட்குறாங்கண்ணா.
பதினாலு கேட்குறாங்க. பல்லுண்ணா?
பல்லு நாலு பல்லுண்ணா.
நாலு பல்லு.
நாலு பல்லுண்ணா.
எத்தனை கிலோண்ணா வரும்?
கறி வரண்ணா இருபது கிலோ வரண்ணா.
இருபது கிலோ கறி வரும்.
இருபது கிலோ வரணும்.
அண்ணா நீங்கள் வியாபாரியா விவசாயண்ணா?
வியாபாரி தாண்ணா.
வியாபாரி, விவசாயம் பண்ணுறீங்க.
வியாபாரி விவசாயம் பண்ணுறேண்ணா.
எத்தனை ஆடுன்னு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்காண்ணா பதினெட்டு ஆடு தாங்கண்ணா.
ஆ பதினெட்டு ஆடு எடுத்து வந்தீங்க.
ஆ
எத்தனை ஆடு கொடுத்துருக்கீங்க, சேல் பண்ணிருக்கீங்க?
ஏழு ஆடு வித்துட்டுண்ணா, பதினோரு ஆடு இருக்குதுண்ணா.
இப்போ எந்தெந்த ஆடு இருக்குது உங்கள் கையில்?
இதோ இது இருக்குதுண்ணா. கொடி ஆடுங்க தாண்ணா. சாரை பழுப்பு கருப்பாடு.
அப்படியா?
ஆமாண்ணா. இதெல்லாம் நம்மள் தானா, இதெல்லாம் நம்மள் தானா.
ஸோ உங்ககிட்ட இன்னும் கொடியாடு நிறைய இருக்காண்ணா?
ஆ அவன் கூலிக்கு மூணு ஆள் வச்சுக்கிறேண்ணா.
ஓகே ஓகே அண்ணா, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
இவனை அறுபத்தி மூணு எழுபத்தி ஒம்பது எழுபத்தி மூணு நாற்பத்தி அஞ்சு அறுபத்தி ஒம்பது.
அறுபத்தி மூணு எழுபத்தி ஒன்பது எழுபத்தி மூணு நாற்பத்தி ஐந்து அறுபத்தி ஒன்பது.
ஆ
ஸோ நீங்கள் கொடியாடு வேணும் இல்லை கெடா ஆடு வேணும்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வரலாம்.
ஆ வந்து என்னை பார்க்க சொல்லலாம்.
உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணா.
இந்த கான்டாக்ட் பண்ண சொல்லலாம். விநாயகண்ணா.
விநாயகம்.
ஆ விநாயகன்.
ஐயா பேர் வந்து விநாயகம். இப்போ ஃபோன் நம்பர் சொன்னார் இல்லையா, நோட் பண்ணிக்கோங்க.
ஆ
உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப் கூட அனுப்புவாங்க, ஃபோட்டோஸ் எல்லாம் கூட நீங்கள் பார்த்து கூட செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க வியாபாரி நம்பர் எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு, அதுக்காக இந்த பகிர்வு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
ஓகேண்ணா.
இந்த ராணிப்பேட்டை சந்தையில் இந்த பிரியாணி ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஏன்னா நிறைய பேர் இந்த இடத்துல காலையிலேயே பிரியாணி சுட சுட பிரியாணி கிடைக்கும். நீங்கள் சந்தைக்கு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ ரெண்டு கெடா ஆடு எவ்வளோ சொல்கிறாங்க விலை நம்ம கேட்கலாம். அண்ணா வணக்கண்ணா. ரெண்டு கெடா எடுத்து வந்திருக்கீங்க.
ஆ வணக்கண்ணா. ஆமாண்ணா.
இன்னும் பல்லு போட்டிருக்கா அதில்?
இன்னும் இல்லைண்ணா, பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல. நல்லா வளர்ப்பு கெடா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆ
ரெண்டு ஆடு எவ்வளோ சொல்கிறீங்க ரெண்டும் சேர்த்து?
இவர் இருபத்தி மூணு சொல்கிறாருண்ணா.
இருபத்தி மூணாயிரம்.
ஆ
ஓகே. எத்தனை கிலோ வரும் தோராயமாக அது?
ஒரு பத்து கிலோ பத்து கிலோ இருபது கிலோ வரும்ண்ணா. இருபது இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
சரி, ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க?
ஃபைனல் ரேட்டு வந்து ஒரு ஒரு பதினெட்டு ரூபா வந்தால் கொடுத்துருவோண்ணா.
பதினெட்டு.
ஆ
ஓகே, நன்றிண்ணா.
நன்றி.
வாங்கிட்டீங்களாண்ணா? ஸோ ஒரு ஒரு வழியாக வாங்கிட்டு இருக்கிறாங்க ஃபைனலாக. பதினெட்டாயிரம் ஃபைனல் பண்ணியிருக்கீங்களா? ஸோ நம்ம ஆந்திராக்கார அண்ணா வந்து ஃபைனல் பண்ணி வாங்கிட்டு போகிறாரு பதினெட்டாயிரத்துக்கு. ஸோ இன்னும் கண்டிப்பாக எப்படியும் நாலஞ்சு கெடாவாவது வாங்கியிருப்பார் தரமாக. பார்க்கலாம் இருங்க என்னென்ன கெடா வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த ராணிப்பேட்டில் ஒரு தரமான கடை இருந்ததுன்னா எப்படின்னா பிடிச்சி வாங்கிட்டு வர வியாபாரம் பேசி. வளர்ப்பு செம்மறி ஆடுகள் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. வளர்ப்பு செம்மறி ஆடுகள் விலை நிலவரம் இந்த வாரம் எவ்வளோ சொல்கிறாருன்னு. கூடூர் குட்டி அண்ணா ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? ரேட்டு பெரும்பாலும் இந்த பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த ரேட்டில் விற்கிறாங்க. சரி சரி சரி. சாமி வரலீங்களாண்ணா? ஆ ஆ ஆ ஆ சாமி எங்கே இருக்காருண்ணா? அவர் தான் இப்போ தான் கேட்டேன். அண்ணா இப்போதான் கேட்டோம். நம்ம சாமி பார்த்ததுல சந்தோஷம். சாமி வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா நல்லா இருக்கேன்.
ஸோ இந்த இருபத்தி அஞ்சாம் தேதி ஜூலை மாதம் சந்தையோட நிலவரம் எப்படி இருக்குன்னு அப்டேட் கொடுக்கணும்.
ஆமாம், சந்தை நிலவரம் நல்லாவே இருக்குது.
ஆ ஆ ஆ
கூட்டமும் அதிகம், ஆடும் வந்து நிறைய வந்திருக்கு.
ஓகே ஓகே.
இப்போதான் வியாபாரம் பிக்கப் பண்ண சூடு பிடிக்குது.
அப்படிங்களா? ஓகே ஓகே
சூடு பிடிச்சி பிக்கப் ஆகுது. இன்னும் கொஞ்சம் லேட் ஆகால எல்லாம் நல்லா போயிடும்.
ஓகே ஓகே. நல்ல விலைன்னா எந்த ஆடு போகுது இப்போ?
நல்ல விலைன்னா இந்த சீசனுக்கு ஆடி மாத சீசனாக வெள்ளாட்டு கடாங்க போகுது.
ஆ கிடா போகுது.
ஆமாம், கடாங்க தான் நல்ல விலை ரேட்டு.
ஆ
இப்போ செம்மறி ஆடு செம்மறி ஆடுலாம் கொஞ்சம் டெம்மி தான் rate.
வளர் okay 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 okay. இந்த வளர்ப்பாடு அதெல்லாமே
வளப்பாடு இல்லை, கறி ஆடு இதெல்லாம்.
பெரிய ஆடு.
கறி கறி ஆமாம்,
கறி கறி ஆடு. ஓ, கறி ஆடு வியாபாரம் எப்படி இருக்கு?
கறி ஆடு அது அது ஓடின்னு தான் இருக்குது.
ஆ
கறி ஆடுலாம் ஓடின்னு தான் இருக்குது அதெல்லாம். ஆமாம், அது கசாப்படுற.
ஓகே ஓகே ஓகே. ஆ
ஆ நான் வரும் ஞாயிற்றுக்கிழமை.
ஆ
ஆ வியாபாரம் நல்லா அது கறி ஆடெலாம் கறி ஆடெலாம் போயிடுது.
ஓகே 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 ஓகே.
ஆமாம், இந்த வளப்பாடெலாம் அப்படியே நிற்கிது.
நீங்கள் இப்போ ஆடு எடுத்துட்டு வந்தீங்களா?
அவன் எடுத்துன்னு வந்திருக்கோம்.
எத்தனை ஆடு எடுத்து வந்தீங்க?
ஆ பத்து ஆடு எடுத்துன்னு வந்திருக்கோம்.
பத்து ஆடு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே. என்ன மாடு ஆடு எடுத்து வந்துருக்கிறீங்க?
எல்லாம் வந்து பட்டை ஆடு.
ஆமாம், வளப்பாடாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. ஆ சரி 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 சரி.
ஆமாம்.
இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம்.
ஆ போகலாம் போகலாம்.
நன்றி நன்றி சாமி.
ஆ நன்றி. ஓகே.
ஆ வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
ஆடு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது சென ஆடாண்ணா?
இல்லைண்ணா, காலிண்ணா.
காலி ஆடு.
ஆமாம், கறி விற்கிறதுக்குண்ணா.
இப்போ எது கறிக்கு விற்க போகிறீங்க? எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேண்ணா.
நாலு ஆடும் சேர்த்து நாலு ஆடு சேர்த்து முப்பத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாங்க.
நாலு ஆடு சேர்த்து முப்பத்தஞ்சு சொல் அஞ்சு சொல்கிறேண்ணா.
நாலு ஆடும் சேர்த்து தோராயமாக எத்தனை கிலோ வரும்?
ஆமாம், ஒன்று ஒன்று பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ வரும்ண்ணா.
வரும். ஓகே. நம்மளது எந்த ஊருங்க?
நமது வாலாஜா கீழே தகர போண்ணா.
Okay okay okay. So நல்லா இருக்கு ஆடு. ஃபைனல் ரேட் சொல்லுங்கண்ணா.
ஒரு முப்பது ரூபா முப்பத்தோரு ரூபா இருந்தால் விட்ருவோண்ணா.
முப்பது முப்பத்தி ஒரு முப்பதாயிரம் இருந்தால் நாலு ஆடு வாங்கிடலாங்க.
ஆ ஆமாண்ணா.
ஆடு சைஸ் பாருங்க, ஒரு பன்னெண்டு கிலோ வருமா?
ஆ வருண்ணா.
ஆ, ஒரு ஆடு பன்னெண்டு கிலோ வருன்றாரு.
பன்னெண்டு கிலோ விட்டு கொடுக்காதுண்ணா. பாருங்க, கறியாடு தாண்ணா.
ஆ கறி ஆடு தான். ஸோ ராணிப்பேட்டை சந்தையில் நம்ம அதிகமாக வளர்ப்பாடு கெடா ஆடு தான் பார்த்துருப்போம். கறியாடு அதிகமாக பார்க்கல. ஸோ பார்க்காதவங்க இதை பார்த்து கொஞ்சம் நிலவரத்தை தெரிஞ்சுக்குங்க. நன்றி நன்றிண்ணா.
ம் அது துட்டு அவன் எனக்கு.
இது கோழி வேறு வாங்கிட்டு வந்திருக்காரு. ராணிப்பேட்டை சந்தையில் கோழியும் ஃபேமஸ் தான். நம்ம அந்த கோழி எவ்வளோக்கு வாங்கினீங்க?
எட்நூறுவாய்க்கு வாங்கினேண்ணா. அது எட்நூறுவாய்க்கு வாங்கினேன்.
எவ்வளோங்க?
எட்நூறுபாய்க்கு வாங்கினேன்.
எட்நூறு ரூபாய்க்கு வாங்கினீங்க.
ஆமாண்ணா.
ஓகே, எட்நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாங்க.
ஆயிரத்தி இரநூறு சொல்லி எட்நூறு ரூபாய்க்கு இந்த கோழி வாங்கியிருக்கிறாங்க. ஆ நான் வணக்கண்ணா.
ஆ வணக்கம்ண்ணா.
இந்த ஆடு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆ ஆடு எடுத்துன்னு வந்தேண்ணா.
இது கடை ஆடா பொட்டாடாண்ணா? இது மூணு கெடா ஆடு எடுத்து வந்திருக்கீங்கண்ணா. மூணு கெடா ஆடு எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
முப்பதாயிரம்.
ஒரு ஆடு
ஆ வந்தா வந்தோட பன்னெண்டாயிரம்.
ஒரு ஆடு பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் சொல்கிறாரு ஒரு ஆடு.
பன்னெண்டாயிரம். ஆ
ஒரு ஆடு பன்னெண்டாயிரம் சொல்கிறாரு.
ஆ
ஆடு எப்படி இருக்கு பாருங்க. லாஸ்ட்டாக ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க?
ஃபைனலாக முப்பத்தாயிரம் கொஞ்சம்னா பத்தாயிரம் கொஞ்சம்னா.
மூணு ஆடு முப்பதாயிரம் தருவீங்களா?
ஆ தரணும்.
இந்த மூணு ஆடு முப்பதாயிரம் ஃபைனல் சொல்கிறாரு. கெடா இது ஃபுல்லாக பிளாக்காக இருந்தால் அதோட விலை இன்னும் கொஞ்சம் அதுக்கு கூடுதலாக விற்றுருக்கும்.
ஆ.
ஓகே.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துட்டு வாங்க. நீங்களே வந்து நேரில் சந்தையை சுற்றி பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நான் விசிபிள் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், ஆடு சந்தை எப்படி இருக்குன்னு. நீங்கள் வீட்டிலேருந்தே உட்காந்து ராணிப்பேட்டை சந்தையை வந்து சுற்றி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அண்ணா வணக்கண்ணா. ஆ சொல்லுங்கள் பிரதர்.
இருபது ஆடு கொண்டு வந்தோம்.
ஆ காஞ்சிபுரத்துலேருந்து வரீங்க.
காஞ்சிபுரத்தில் வந்துடுறோம். காஞ்சிபுரம் இருபது ஆடு வாங்கியிருந்தோம், குட்டிட்டோம்.
Okay okay. ஆடு ம் ஆ
இப்போ எங்களை வீட்டுக்கு வாங்கி போகிறோம். குட்டி தேடி
அப்படிங்களா? Okay okay. நீங்கள் எவ்வளோ நாளாக வரீங்க இந்த சந்தைக்கு?
நாங்கள் நான் ஒரு மூணு வருஷமா வரணும்.
மூணு வருஷமாக வரீங்க.
ஆமாம், நான் கோயம்புத்தூர்லேருந்தே வந்து நான்.
அப்படியா? Okay okay. இருபது ஆடு வந்து சேல் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் வாங்கிட்டு போக போகிறீங்களா?
ஆமாண்ணா, குட்டி பார்த்துங்கிறேன் இப்போ.
சந்தோஷம். அப்படியா?
ஆமாம், செம்பிளி குட்டி பார்த்துருந்தோம்.
சரி, நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா?
நம்ம வீடியோ ரெகுலராக பார்ப்போம். சப்ஸ்கிரைபர் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுவாங்க.
அப்படியா? சந்தோஷம் சந்தோஷம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு வீடியோஸ் கண்டினியூவாக பார்த்துட்டு வராங்க.
நீங்கள் பொய்கை சந்தையில்
பொய்கை சந்தையும் போட்டிருந்தோம். ஆமாம் ஆமாம்.
பார்த்தேன் நான்.
சந்தை நிலவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஓகேம்மா, பார்க்கலாம்.
Thanks.
So செம்மறி ஆடு நம்ம நண்பர் தான். வணக்கம் பிரதர்.
வணக்கம் ஐயா.
இந்த செம்மறி ஆடெல்லாம் நீங்கள் வாங்குனீங்களா விற்றீங்களா?
சேல்ஸ் பண்ணோம்.
சேல் பண்ணிட்டீங்க. மொத்தம் எத்தனை ஆடு இது?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு ஆடு. இருபத்தி நாலு ஆடு இருக்குது. ஐயா தான் வந்து விற்பனை செஞ்சிட்டாங்க. எவ்வளோக்கு செஞ்சீங்க?
பதினாலு ஜோடி. ஜோடி பதினாலு.
ஜோடி பதினாலாயிரம். ஜோடி பதினாலாயிரத்துக்கு சேல் பண்ணியிருக்கிறாரு. இப்போ நீங்கள் வந்து வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கோபிநாத்.
கோபிநாத். நீங்கள் செம்மறி ஆடு வாங்கணும், வளர்ப்பாடு, கெடா ஆடு, எந்த ஆடு வாங்கணும் இருந்தாலும் ஐயாவுக்கு கால் பண்ணலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தொம்போது நாற்பது ஐம்பத்தொம்போது அறுபத்தெட்டு ஜீரோ ஆறு
எண்பத்தி ஒன்பது நாற்பது ஐம்பத்தி ஒன்பது அறுபத்தி எட்டு ஜீரோ ஆறு. ஸோ இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சந்தைக்கு வர்றதுக்கு முன்னாடியும் சரி, நீங்கள டேரெக்டாக கூட போய் பார்க்கலாம்.
வெள்ளையாடு வேணாலும் தரேன். வெள்ளேடு வெள்ளேடு
ஓகே, ஊர் சொல்லுங்கள், எந்த ஊருங்க?
காவனூர்.
காவனூர். ஓகே. இந்த கெடா ஒன்று வச்சுருக்கீங்க, இது விற்பனை செய்ய போகிறீங்களா வாங்கினதா?
விற்பனை தான் செய்யணும்.
விற்பனைக்கு இருக்குது. எவ்வளோ சொல்கிறீங்க இந்த ஆடு கெடா?
அப்பா இருக்கும்.
எவ்வளோ சொல்கிறீங்க?
பதிமூணு ஐநூறு.
பதிமூணாயிரத்தி ஐநூறு. ஃபைனல் ப்ரைஸு பன்னெண்டாயிரம் வந்தால் கொடுத்துட்றாரா?
பன்னெண்டாயிரம் வந்தால் கொடுத்து.
பல்லு ரெண்டு பல்லு இருக்குமா?
பல்லு போடல, பால் குடிக்குது குட்டி.
இன்னும் பல்லு போடல. ஓகே பிரதர், அப்போ ஆடு தரமாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணால் வாட்ஸ்அப்பில் கூட அனுப்புவீங்களா?
ம் ஆ ஆ
அனுப்பிட்டு நம்ம நேராக கூட வந்து பார்க்கலாம். உங்ககிட்ட இன்னும் ஆடு ஸ்டாக் இருக்குது.
இருக்கு.
Okay okay.
பிரதர் வணக்கம். இந்த ரெண்டு ஆடு வளர்ப்பாடா வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறீங்களா?
ம் வணக்கண்ணா. ஆமாண்ணா, வீட்டுக்கு தான் வாங்கின்னு போகிறேன்.
Okay okay. எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கினேண்ணா.
பன்னெண்டாயிரத்து வாங்குனீங்களா? எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
பன்னெண்டாயிரம் தான் சொன்னாங்க, கம்மி பண்ணல.
பன்ன கம்மி பண்ணலையா?
வளர்க்க
இப்போ பன்னெண்டாயிரம் சொல்லி பன்னெண்டாயிரத்துக்கு அப்படியே வாங்கினது.
ம் வளர்க்கறதுக்கோசரம் ஆசைப்பட்டு வாங்கினது.
இது ஒரு ஏழு எட்டு மாதம் குட்டி இருக்குமா?
ம் இருக்கும், ஒரு ஏழு எட்டு மாதம் குட்டி இருக்கும்.
இருக்கும் இருக்கும் ஏழு எட்டு மாதம் குட்டி இருக்கும். ஸோ இது பன்னெண்டாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு விலையெல்லாம் தெரியும். பன்னெண்டாயிரம் கொடுத்து வாங்கினது சரியான விலையா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay brother, thank you.
ம் thank you.
So கண்டினியூஸாக நம்மளுக்கு வீடியோ பார்க்குறீங்க.
ஆமாண்ணா,
ஓகே ஓகே ஓகே. எப்படி இருக்குது வீடியோஸ் எல்லாம்?
வீடியோஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது.
ஓகே ஓகே. ஸோ கண்டினியூஸாக வீடியோஸ் பார்த்துட்டு வரீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, அது ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. என்றும் உங்கள் ஆதரவுடன் நான் கலையானந்த். அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி. பார்க்கலாம் பிரதர்.
நன்றிண்ணா. ஆ.
வளர்ப்பு செம்மறி ஆடு குட்டிகள் ரெண்டு வாங்கியிருக்கிறாங்க.
ஆ ஆமாண்ணா.
ஸோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
வளர்ப்பு செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்க, கூடூர் குட்டி.
ஆமாம்,
எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினீங்க?
பதினஞ்சு ரூபாண்ணா ரெண்டு.
பதினஞ்சாயிரம். எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க சொன்னது பதினேழு சொன்னாங்க.
பதினேழு சொல்லி பதினஞ்சுக்கு வாங்கியிருக்கீங்க.
பதினஞ்சுக்கு வாங்கினோம். என்ன ரேட் இது?
ஸோ இதுதான் நிலவரம்.
பதினஞ்சுண்ணா.
வளர்ப்பு செம்மறி குட்டியினுடைய இன்று நிலவரம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த குட்டி பாருங்கள், என்ன சைஸ் இருக்குது, உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ பதினாலாயிரத்துக்கு பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கினீங்க.
ஆ பதினஞ்சு நெல்லூர் குட்டின்னு சொன்னாங்கண்ணா.
ஆ பதினஞ்சு ஆயிரம். ஓகே, நன்றி.